Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கதிர் இருந்து வெளியே படுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பழனி கதிர்கிட்ட போயிட்டு, டே கதிர், ராஜு ரொம்பவே பாவம்டா, நீ போயிட்டு உள்ளே படுடா ராஜு கிட்ட, நான் மட்டும் இங்கே தனியாக படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, இங்கே பாரு மாமா, நான் இந்த ராஜுவை மன்னிக்கவே மாட்டேன், அவள் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான், அங்கே போயிட்டு அவள் மூஞ்சி முன்னாடி நான் நிற்கிறதா, சிச்சி நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பழனி இருந்துட்டு, இங்கே பாருடா கதிர், நீ கஷ்டப்படுறன்னுட்டு தானே அவளும் தனியாக டியூஷன் நடத்த போனா, இந்த விஷயத்தை ஏற்கனவே மாமா கிட்ட ராஜு சொன்னா, ஆனால் உன்னுடைய அப்பா என்ன சொன்னாங்க, நீ டியூஷனெல்லாம் எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் ராஜு டியூஷன் நடத்துறதுக்கு போனா. டேய், அவ மேலே எந்த தப்பும் கிடையாதுடா, நீ அவளை மன்னிச்சு ஏற்றுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, மாமா பேசாம தூங்குங்க, அவளை பற்றி எல்லாம் பேச வேணாம், அவ மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுனதே ராஜு கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.